இந்த நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது. இந்த வழக்கொன்றும் புதிதல்ல, இந்த வழக்கை தொடுத்தவர்களும் புதிதல்ல. இந்த நீதிமன்றத்தில் யார் சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவரே வந்து மறுத்தாலும் வழக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா இது ஒன்னும் விசித்திரமான வழக்கல்ல, இந்தியாவுக்கு இது புதிதும் அல்ல. பராசக்தி ஒருத்தன் பேசிட முடியுமாங்க? நம்ம என்ன முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரா இல்ல நடிகர் திலகமா? அதெல்லாம் அவங்களுக்கு தாங்க வரும். ஆனா அன்றாட நிகழ்வை நம்ம சொல்லிடலாம்ல. புன்னகையோட சொல்றேன்னு நினைக்காதீங்க, வேதனையோட தான் புன்னகையோட இருந்து சொல்றேன். பன்னீர்செல்வம் ஆயிட்டு வரணும், வரமாட்டேன் அருமநாயகம் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. நீ அவங்களே சொல்லுவாங்க, நீ வருவ, பழைய பன்னீர்செல்வமாயிட்டு வருவ, இல்லைன்னா நீ வந்த மாதிரியே எழுதிருவேன் போ. அப்படி எழுதப்பட்ட வழக்குல குறைஞ்சபட்ச தீர்ப்பும் வந்துரும். ஒண்ணும் வருத்தப்படாதீங்க, சிபிஐ கண்டிப்பா வருவாங்க. டடடடன் டடடடடன் டடடடடன். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சிபிஐ டைரி குறிப்பு மம்முட்டி தாங்க. அதனாலதான் அந்த மியூசிக்கை நானே போட்டு விட்டேன். டடடடன் டடடடடன் டடடடடன். எஸ், பாதிக்கப்பட்ட மக்களை பத்தி நமக்கு என்ன கவலை? நம்ம பாதிப்பு ஏற்பட்டதா சொல்லப்பட்டவங்களை பத்தி நம்ம பேசிக்கலாம். ஏன்னா இவர் எப்படிங்க காலதாமதமா வந்திருப்பாரு? அவர் தாமதமா தானங்க வந்தாரு. காலம் எப்படி இருந்தா அவருக்கு என்ன? ஏன்னா அவருக்கு ஒரு காலம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த காலம் டு இந்த காலம் வரைக்கும். இந்த காலத்துக்குள்ள அவர் எப்ப வேணா வரலாம். இந்த காலத்துக்கு முன்னாடியே வந்து நிக்கிற இவங்களை என்ன பண்றது? இவர்கள் காலத்தை வெல்வதற்காக வந்து காலமானவர்கள் அப்படின்னு வேணாலும் சொல்லலாம். நீங்க என்ன வேணா சொல்லிக்கோங்க, ஆனா அவரு மேல தப்பு இல்லைங்க. சமீபத்துல எல்லாரும் பேசுறத கேட்டா ஏதோ சினிமா ஷூட்டிங்க எடுத்த மாதிரி தாங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த கிளைமேக்ஸ் சீனுக்கு எதுக்கு டூப் எல்லாம் போட்டுட்டு நான் வந்துடுறேன், நீ வேணா கேமரா வச்சு எடுத்துக்க அப்படின்னு வெள்ளித்திரைக்கு எடுத்த மாதிரி தான் இருக்குது. இந்த மோகன்லாலும் அமலா பாலும் நடிச்ச ஒரு படங்க. அந்த படத்துல வந்து கடைசியில கிளைமேக்ஸ் சீன் எடுக்கிறதுக்காக இந்த வில்லன்களை சிக்க வைக்கணுங்கிறதுக்காக சுத்தி கேமரா வச்சு அந்த வில்லங்க வர்றதுக்காக சீன் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட அப்படித்தாங்க இருக்குது. ஏன்னா ட்ரோன் பறந்துகிட்டு இருக்குது, வண்டியை சுத்தி கேமரா இருக்கு, வண்டிக்கு முன்னாடி சிசிடிவி இருக்கு. அது போக இந்த புதிய தலைமுறை அவங்க தான் நடந்தா உட்கார்ந்தா இப்படி திரும்பினா இப்படி திரும்பினா கண்ணை சிமிட்டினாலாம் அப்டேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க கேமராவும் லைவ்ல ஓடிக்கிட்டே தான் இருந்திருக்கு. இப்படி எத்தனை கேமரா இருந்தாலும் மக்களை எடுத்த அந்த மொபைல் கேமரால இருந்து தான் ஃபுட்டேஜஸ் வெளியே வந்திருக்கு. ஒருவேளை இவர் கிளைமேக்ஸுக்காக எடுத்து வச்சிருந்த அந்த வீடியோவை குடுக்கறதுனால காப்பிரைட்ஸ் வந்துருமோ, அதனாலதான் இவர் எடுக்காம வச்சிருக்காரோ? சிபிஐ கேக்குறதுக்கு என்ன இருக்கு? இதான் என்கிட்ட இந்த ஃபுட்டேஜ் இருக்கு, எனக்கு வண்டியில இருக்கிறதோட சிசிடிவி ஃபுட்டேஜ்னு கொடுத்துட வேண்டியதானே. இப்படி சிம்பிளா தான் கிட்ட இருக்கிற ஃபுட்டேஜை எடுத்து கொடுக்காம, இருக்கிற ஆதாரத்தை கொடுக்காம இல்லாத ஆதாரத்தை எல்லாம் வச்சு சிபிஐக்கு குடுக்குறேன் அப்படின்னா அது சேதாரத்தை தானே கொடுக்கும். நம்ம என்ன 6 மாசம் கழிச்சு ரொம்ப அழகா ஒரு கேப்ஷன் போடலாம். நமக்கு தமிழ்ல கேப்ஷனுக்கா பஞ்சம். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும். உடனே என்ன பண்ணுவாங்க, இவங்க போய் சிபிஐ விசாரிச்சது தப்புன்னு ஒரு ஸ்டேவை வாங்குவாங்க. இப்ப இந்த பஸ்ல வந்து சிபிஐ, இப்ப பஸ்ல வந்து சேதாரத்தை உண்டாக்குனவங்க என்ன சொல்லுவாங்க, சிபிஐ தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே கேப்ஷனை அவன் எடுத்தப்ப போடுவான், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும். மைக்கேல் பட்டிக்கு விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டப்ப இதேதான் தர்மத்தின் சூதுகவும் மறுபடியும் வெல்லும் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே சிபிஐ தான் அப்புறம் சொல்லுச்சு, இந்த கேஸ்க்கு கிரவுண்டே இல்ல, அங்க எந்த மத மாற்றமும் நடக்கலன்னு. உடனே அதே கேப்ஷனை குட்டியா போட்டாங்க, தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வெல்லும், அவ்வளவுதானே. இப்போ அவங்க யாரு, 42 பேர் சாகிறதுக்கு காரணமானவங்க. அதுதாங்க அந்த பெரிய வண்டிக்கு ஆயுத பூஜை பண்ணாங்கல்ல, அவங்களத்தான் சொல்றேன். 16 நாள் துக்கத்துல அமைதியா இருந்தாங்கல்ல. துக்கம்னா எப்படிப்பட்ட துக்கம் தெரியுமா? அவங்க வேலையெல்லாம் அவங்க பாத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா துக்கத்திலேயே பார்த்தாங்க. துக்கத்திலையும் அம்பிட்டு சந்தோஷமா அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்கதான் இந்த விஷயத்துல சிபிஐ விசாரணைய கிட்டத்தட்ட வாங்கிட்டாங்கன்னே நம்பிக்கலாம். இதே அவருதான் மெட்ராஸ்ல ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாரு. யாருன்னு கேக்குறீங்களா? அதாங்க நடிகர் விஜய் தான். என்ன சிஎம் சார், நான் சிஎம் சார்னு சொன்னாலே ஜூம் வரணும்னு தெரியாது, கொஞ்சம் ஜூம் வாங்க. கமான், ஓகேவா? வாங்க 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 வாங்க, கமான் கமான். என்ன சிஎம் சார், வழக்க சிபிஐக்கு அனுப்பி வழக்க தாமதப்படுத்த பாக்குறீங்களா? அவ்வளவு பயமா? நீங்க தப்பிக்கிறதுக்காக வழக்க தாமதப்படுத்துறதுக்கே அனுப்பிட்டீங்க. எவ்வளவு தாமதமானாலும் நீதியை பெற்று தந்தே தீர்வோம்னு அரை மணி நேரம் டைம் வாங்கி 3 நிமிஷம் பேசினார்ல, அவர் தாங்க சிபிஐக்கு போயிருக்காரு. நீங்க ஜூம் அவுட் போயிருங்க. போயிட்டீங்களா? போயிட்டீங்களா? ஓகே. இப்ப இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் மேல தப்பே இல்லையா? தப்பே பண்ணாத நானு செத்து போனவங்களுக்கு பணம் தரேன், ஏன்னா நான் பெரிய மனுஷன். பட் என்கிட்ட இருந்து பணம் வாங்கினாலும் அப்படி சும்மாலாம் வாங்கிட முடியாது. 10 கட்டளைகள் அது அந்த மதத்துக்கு. ஆனா அதை விட மோசமான 5 கட்டளைகள் நான் வச்சிருக்கேன். அந்த 5 கட்டளைகள் அதை நீங்க கோரிக்கைகள்னு போட்டுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது கட்டளை. அந்த கட்டளைய நிறைவேற்றணும். கண்டிப்பா யாருனாலே முடியாது. அப்புறம் என்ன, இத காரணமா வச்சு நான் காலதாமதம் பண்ணிப்பேன், என்ன அவசரம்? அப்படிதாங்க சிம்பிளா இவ்வளவுதான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இவர் தான் சொல்றாரு, அவர் ஏன் நேரத்துல வந்தாரு, இவர் ஏன் நேரத்துல வந்தாரு, இவர் ஏன் 10 நிமிஷத்துல வந்தாரு, அரை மணி நேரத்துல வந்தாரு, நைட்டு பூரா டிராவல் பண்ணி வந்தாரு, கேள்வியா கேக்குறாங்க. ஏனப்பா நீ ஏன் நேரத்துல வரலன்னு நாங்க கேட்டா அவர் ஏன் நேரத்துல வந்தாரு, அவர் ஏன் நேரத்துல வந்தாரு, இவர் ஏன் 10 நிமிஷத்துல வந்தாரு கேள்வியா கேக்குறீங்க. இதுல சிபிஐ விசாரணைக்கு இத காரணமா வச்சு மாத்த சொல்லியிருக்கிறீங்க. கரெக்டா? எனக்கு தெரிஞ்ச சிபிஐ இதத்தான் விசாரிக்கும்னு நினைக்கிறேன். டுடுடுடன் டுடுடுடுடுடன் டுடுடுடுடுடன் செந்தில் பாலாஜியின் இல்லம். டுடுடுடன் டுடுடுடுடுடன் டுடுடுடுடுடன். 27ஆம் தேதி சாயங்காலம் அவருக்கு ஒரு போன் வருது. விஜயினுடைய அந்த ஷூட்டிங்ல ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்காமா, நீங்க யாரு? திமுகவினுடைய மாவட்ட தலைவர், நீங்க அங்க போகணும். ஐயோ சாரி, சிட்டிங் எம்எல்ஏல அது இதுதான் நம்ம கிட்ட இருக்க தப்பு. இந்த விஷயத்த கேட்டு போனை கட் பண்ணி வெளியே கிளம்பி வர்றதுக்கு 2 நிமிஷம் ஆகும். வெளியே வந்து டே சின்ராசு பூட்டுறா வண்டிய அப்படின்னு சொல்றதுக்கு 2 நிமிஷம் ஆகும். வண்டி எடுத்து வண்டி ஏறி அந்த கேட்டு கிட்ட வர்றதுக்கு 20 செகண்ட்ஸ் ஆகும். அப்புறம் அவர் ஹைவேஸ புடிச்சு வந்து சேர்றதுக்கு இந்த இதுக்கு இடையில அந்த சிக்னல் சிசிடிவி செக் பண்ணுங்க. இவரோட வண்டி எத்தனை மணிக்கு இந்த சிக்னலுக்கு வந்துச்சு, எத்தனை மணிக்கு இதை கிராஸ் பண்ணி போச்சு, என்னென்ன டைமிங்னு கரெக்டா ட்ராக் பண்ணுங்க. சார் இவர் 7:10க்கு இங்க வீட்டுல இருந்து கிளம்பியிருக்காரு சார், 7:11க்கு இந்த சிக்னலை கிராஸ் பண்றாரு சார், 7:12க்கு இந்த மெடிக்கல் ஷாப் சிசிடிவிய கிராஸ் பண்றாரு சார், சார் 7:14க்கு இந்த பெட்ரோல் பங்க் கிராஸ் பண்ணிருக்காரு சார், இது சிசிடிவில வந்திருக்கு, எவ்வளவு ஸ்பீடா போறாரு பாருங்க. ஓ அப்ப கணக்கு போட்டா 8 நிமிஷத்துலயே போயிடலாமா? அப்ப 2 நிமிஷம் இவரு லேட்டா வந்திருக்காரு. இது தெரியாம நாங்க செந்தில் பாலாஜியை ஏன் அவரு நேரத்துல வந்தாரு நேரத்துல வந்தாருன்னு கேட்டுட்டு இருந்துட்டோம். ஏன் செந்தில் பாலாஜி 2 நிமிஷம் லேட்டா வந்தாருன்னு இனிமே கேட்போம். இவர் ஏன் 5 மணி நேரம் லேட்டா வந்தாருன்னு கேட்க மாட்டோம். இவர் ஏன் 2 நிமிஷம் லேட்டா வந்தாருன்னு கேட்போம். வந்து எப்படி இத்தனை பேர்த்தையும் காப்பாத்துனீங்க அப்படின்னு அதுக்கு ஒரு என்கொயரி வைங்க. ஏன் விடிய விடிய நைட்டெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்னு என்கொயரி வைங்க. இத்தனை கேள்வி சம்பந்தமே இல்லாம கேக்குற நீங்க ஏன்டா 5 மணி நேரம் லேட்டா வந்தேன்னு கேட்க வேண்டியதானே? அப்படியெல்லாம் கேட்கப்படாது. அது எப்படி அப்படி கேட்பாங்க? ஏன்னா இவருக்கு வேண்டி ஆஜரானவங்களோட இந்த 3 பேரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவும், தமிழ்நாட்டு மக்களின் கல்விக்கு எதிராகவும், தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கு எதிராகவும், ஆளுநருக்கு ஆதரவாகவும் எப்பவுமே கோர்ட்லயே வந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்துதான் சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுதாங்க மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல, அதேதான். சரி வரட்டும், வந்து விசாரிக்கட்டும், காலதாமதம் பண்றதுனால பண்ணிட்டு போட்டு, ஆனா ரிசல்ட்ட கொடுக்காம போயிட முடியாதுல்ல. மைக்கேல் பட்டியல எந்த மத மாற்றமும் இல்லை, சிபிஐ தான் கொடுத்துச்சு. 2G வழக்குல ஆதாரங்கள் சிபிஐ தான் சொல்லுச்சு. அப்புறம் மசூதி மேல குண்டு வச்சாங்கல்ல, அவங்க வழக்குலயும் ஆதாரங்கள் இல்லை. அப்புறம் ரஃபேல் ஃபைல்வே காணாம போச்சு. இப்படி இந்த நீதிமன்றங்கள் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது. இந்த வழக்கொன்றும் புதிதல்ல. இந்த வழக்கை பற்றி பேச வந்திருக்கிற நானும் புதிதல்ல. உனக்கேன் அக்கறை, யாருக்கும் இல்லாத அக்கறை என்று நீங்கள் கேட்கலாம். ஆகாரத்துக்காக தடாகத்தில் உள்ள அழுக்குகளை சாப்பிட்டு அப்புறப்படுத்துகிறதே அந்த மீன்கள், அதுக்கென்ன அக்கறையோ?
கால்ல முள்ளு குத்துனாலும் கண்ணுல இருந்து தண்ணி வருதே, அந்த கண்ணுக்கு என்ன அக்கறையோ? சுட்டு வச்ச ஸ்வீட்டை எறும்பு தொடக்கூடாதுன்னு அந்த ஸ்வீட்டை சுத்தி சக்கரை போட்டு வைக்கிற அவங்களுக்கு என்ன அக்கறையோ? ஏதோ பேசணுமே அப்படிங்கிறதுக்காக எல்லாம் பேசல. நீதிமன்றம் என்ன வேணா சொல்லிட்டு போட்டும், சிபிஐ ஏதோ சொல்லிட்டு போட்டும், அரசாங்கம் என்னமோ சொல்லிட்டு போட்டும், ஒவ்வொரு தனி மனிதனும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற அக்கறையில தான் நாங்க பேசுறோம். அடுத்த முறை உங்க விஜய் வந்தா அடிச்சு புடிச்சு போகாதீங்க. நீங்க அவரை தேடி போகாம உங்க வீட்டுல நின்னா அவரு உங்களை தேடி வீட்டுக்கு வருவாரு. ஏன்னா தேர்தல் ஜனநாயகத்தில் நாம் தான் மன்னர்கள். அவங்க நம்மளை தேடி வந்தே தீருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை வெற்றி, நமக்கு தேவை பாதுகாப்பு. சுயமரியாதை அற்ற கூட்டமாய் யார மோதிட்டு இருக்கோம், யார மிதிச்சிட்டு இருக்கோம்னு கூட தெரியாம நின்னுட்டு இருக்கிற கூட்டமா அந்த 10 குழந்தைகளும் நமக்கு சொன்ன புத்திமதிய இனியாவது நம்ம கட்டாயமா எடுத்துக்கணும். இனி ஒருவர் கூட கூட்ட நெரிசலில் இறக்க கூடாது. நாம் சுயமரியாதையோடு வீட்டிலேயே இருப்போம். விஜய் வந்தே தீருவார். கோபத்தோடு நாம் நின்றால் புன்னகையோடு அவர் வந்து சேருவார். அவர் புன்னகையோடு வரும் வரை நீங்களும் புன்னகையோடு இருங்கள். நன்றி, வணக்கம்.